டேய் தம்பி, சீக்கிரம் வாடா, பொழுது போச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சரிக்கா வா போலாம். அக்கா அக்கா எங்கக்கா போன? அட அக்கா இங்க என்னக்கா பண்ற? கையில என்ன பொம்மை? வீட்டுக்கு சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு நீ எப்படி லேட் பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் வாக்கா போலாம். அக்கா வாக்கா போலாம். அட அக்கா இங்க என்னக்கா பண்ற? வா.
ம், என்னது இது? நம்ம பழுப்பு இப்படி வேர்க்கடலை சாப்பிட்டு இருந்தா எப்படி? ஒருத்தர் கூட நம்மள பேய் ஓட்ட கூப்பிட மாட்டாங்க.
மாதாஜி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கவா?
என்ன கேட்பற கேளு.
மாதாஜி உண்மையிலேயே பேய் இருக்கா இல்லையா?
இங்க பாரு, இந்த பேய் பிசாசு இதெல்லாம் சும்மா. இந்த ஜனங்க பேய் பிசாசுன்னு பயப்படுற வரைக்கும் தான் நம்ம பொழப்பு ஓடும், தெரியுதா?
ஓ அப்படியா?
இந்தா வேர்க்கடலை சாப்பிடு, சூப்பரா இருக்கு.
ம் மாதாஜி மாதாஜி
அங்க பாரு, யாரோ கஸ்டமர் நம்மள தேடி வராங்க. கவனி கவனி.
மாதாஜி மாதாஜி
என்ன மகனே, உனக்கு என்ன பிரச்சனை?
மாதாஜி எங்க அக்காவுக்கு பேய் பிடிச்சிருச்சு, நீங்க தான் எப்படியாவது வந்து அது ஓட்டணும். ஆ ஓட்டிடலாம், ஆனா அது கொஞ்சம் செலவாகுமே, பரவாயில்லையா? ஆ எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல.
அதுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் செலவாகும்பா.
அஞ்சாயிரம் என்ன மாதாஜி, நான் உங்களுக்கு ஐம்பதாயிரமே தரேன். எங்க அக்கா வந்து எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க மாதாஜி.
ஐம்பதாயிரமா? ஆ சரி வா போலாம்.
மாதாஜி இதுக்கப்புறம் நான் வரல, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வாங்க.
சரி நீ இங்கே இரு, வா நம்ம ரெண்டு பேரும் போலாம்.
மாதாஜி எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு.
சும்மா பயப்படாத, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆக்டிங் பண்ணா ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்குதுல்ல. பேசாம போய் சோபால உட்காரு போ.
ஐயோ என்ன திடீர்னு லைட் எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு.
சும்மா இரு சும்மா இரு, நானும் உன் பக்கத்துல தானே உட்கார்ந்துருக்கேன்.
ஐயோ மாதாஜி அங்க பாருங்க. ஐயோ அம்மா பேய்.
நீ யாரு?
நான் தான் ரத்த காட்டேரி பேய் வந்திருக்கேன்.
நான் நம்ப மாட்டேன்.
இப்ப நம்புறியா?
இல்ல, நான் நம்ப மாட்டேன்.
இப்போ பாரு, இங்க பத்தியா மனுஷ ரத்தம்? இப்ப நம்புறியா நான் பேயின்னு?
இல்ல இல்ல, நான் நம்ப மாட்டேன்.
அப்ப நான் என்ன பண்ணா நீ நம்புவ?
இங்க பாரு, இந்த வீடெல்லாம் எவ்வளவு குப்பையா இருக்கு. இந்த வீடெல்லாம் தொடச்சு வை, அப்ப நான் நம்புறேன்.
இப்ப பாரு,
அதோ அங்க தூசியா இருக்கு பாரு, அங்க சுத்தம் பண்ணு. ஆஹ் இங்க சுத்தம் பண்ணு. அதோ அங்க, அதோ இங்க, இதோ இங்க.
இப்ப நம்புறியா நான் பேயின்னு?
நான் நம்ப மாட்டேன்.
வா வா, பேயெல்லாம் போயிடுச்சு, உள்ள வா. அட பரவாயில்லையே, மாதாஜி பேயெல்லாம் கட்டுப்படுத்திட்டாங்களே. ஐயோ கடவுளே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க.
இவங்களை காப்பாத்தணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சீக்கிரம் லைக் பண்ணிருங்க.